தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகன் அப்பண்ணா. இவர் புரந்தரதாசருடைய சீடர். pandaripuram வந்திருக்காங்க. வெந்நீர் தாமதமாக கொண்டு வந்த காரணத்தினால ஒத்தடம் கொடுப்பதற்கு அந்த வெந்நீரை என்ன பண்றார், கோபத்துல புரந்தரதாசர் அப்படியே தூக்கி அப்பண்ணா முகத்துல கொட்டுறார், வீசி எறியறார். கொதிக்கிற வெந்நீர் முகத்துல பட்டா என்ன ஆகும்? கொப்பளமாகும், முகம் எரியும். இவர் ராத்திரி முழுக்க தூங்காம கார்த்தால அப்பண்ணா கிட்ட போறார். விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். நான் தவறுதலா பண்ணிட்டேன்ப்பான்னு சொல்ற போது அப்பண்ணா முழிக்கிறார். என்னப்பா நான் இவ்வளவு சொல்றேன் நீ முழிக்கிறியே அப்படின்னு கேட்கிறப்ப அப்பண்ணா கேட்கிறாராம், நீங்க எப்ப ராத்திரி என்னை கூப்பிட்டேள், நான் எப்ப எழுந்து வந்தேன், நான் எப்ப வெந்நீரை கொண்டு வந்தேன் அப்படின்னு அப்பண்ணா கேட்கிறார். எப்படி இருக்கும் பாருங்க. வெந்நீரை கொண்டு வந்தது அப்பண்ணா. அந்த அப்பண்ணா தாமதமாக கொண்டு வந்த காரணத்தினாலதான் அதை பிடிச்சு வாங்கி வீசி எரிஞ்சார் முகத்துல புரந்தரதாசன். ஆனா அந்த அப்பண்ணா என்ன கேட்கிறார், நான் எப்ப வந்தேன், நான் எப்ப வெந்நீர் கொண்டு வந்தேன், நான் எழுந்திருக்கவே இல்லையே, நான் அசந்து தூங்கிட்டு இருக்கேனேன்னு சொல்கிற போது புரந்தரதாசருக்கு புரியவில்லை. புரியல. இவன் ஒருவேளை என்ன சொல்றான், சரி என்னன்னு தெரியல அப்படின்னு கிளம்பிட்டார். இங்கிருந்து வந்துட்டார். வந்துட்டு ஸ்நானத்தை முடிக்கிறார், தனது அனுஷ்டானங்களை முடிக்கிறார். எல்லாம் முடிச்சுட்டு பண்டரிநாதனை தரிசனம் பண்றதுக்காக, அதாவது vittalan ஐ தரிசனம் பண்றதுக்காக கோவிலுக்கு புறப்படுறார். கோவிலுக்கு புறப்படுறார் புரந்தரதாசர். பகவானுடைய ஆலயத்திற்குள் நுழைகிற போது பக்தர்கள் கூட்டம் திமிலோகப்படுகிறது. pandaripuram கஷேத்திரம்ங்கிறது நம்மெல்லாம் நம்ம ஊர்ல ஒரு பழனி திருச்செந்தூர்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, எப்ப பார்த்தாலும் கூட்டமா இருக்கும். இந்த கோவில கூட்டம் இல்லாத நாளே பார்க்க முடியாது. அதே போல pandaripuram அந்த நாளில் இருந்தே pandaripuram எப்ப பார்த்தாலும் கூட்டமா இருக்கும் pandaripuram. அதனால அந்த ஆலயத்திற்குள்ள நுழைஞ்ச உடனேயே ஜனத்திரளை தாண்டித்தான் போகணும். இந்த புரந்தரதாசர் கோவிலுக்குள்ள நுழைகிறார், கூட்டமான கூட்டம். ஆனா அங்க இருக்கிற பக்தர்கள் அத்தனை பேருடைய முகத்திலும் ஒரு கவலை. கோவிலுக்கு நம்ம போறதே நம்மளோட கவலைகள், நம்மளோட துன்பங்கள், நம்முடைய துயரங்கள் அனைத்தையும் தொலைப்பதற்காக. அதுக்காக கோவிலுக்கு போறோம். எதுக்கு நம்ம கோவிலுக்கு போறோம்? ஒரு மன அமைதி வேண்டும்.
மன அமைதி வேண்டும்னா இந்த மனசு அமைதி இல்லாம இருக்கு. கடன் அதிகம் வாங்கிட்டோம் அப்படின்னா மனம் அமைதியாக இருக்காது. நமக்கு செலவு அதிகமா இருக்கு, வரவு இல்லை, மனம் அமைதியா இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, மனம் அமைதியா இருக்காது. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நம்ம சொல்றதை கேட்கல, மனம் அமைதியா இருக்காது. பாருங்க, எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இன்னைக்கு யாரை பார்த்தாலும், நீங்க யார்கிட்ட கேட்டாலும், நீங்க நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேளுங்க, ஏதோ போயிட்டு இருக்கு, ஏதோ இருந்துட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கும், ஒரு குறை இருக்கும். இந்த கவலையையும் குறையையும் மறக்கிறதுக்கு தான் நம்ம கோவிலுக்கே போறோம். அந்த கோவிலுக்குள்ள போனா பகவானுடைய திருமுகத்தை தரிசித்தால் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா நம்ம நிம்மதியா இருப்போம், கவலைகளை மறக்க முடியும், மனம் சற்றே அமைதியுறும்னு கோவிலுக்கு போறோம். ஆனா அந்த pandaripuram கோவில்ல purandharadhasar நுழைகின்ற நேரத்துல அங்க எல்லா பக்தர்கள் முகத்திலையும் ஒரு கவலை. எல்லாரும் என்னென்னமோ பேசிக்கொள்கிறார்கள், வினோதமாக பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் வாயசைப்பு தெரிகிறது புரந்தரதாசருக்கு. ஆனா அவர்கள் என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள்னு தெரியல. இப்ப கவலையோட ரெண்டு பேரு நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், ஒரு ஐம்பது அடி தள்ளி ரெண்டு பேர் பேசுறாங்க. முகத்தை மாறி மாறி சோகத்தோட வச்சு புருவங்கள் உயர கண்கள் விரிய ஏதோ ஒன்று பேசினாங்கன்னா நமக்கு என்ன தோணும்? என்னடா அது ரெண்டு பேர் கவலையோட பேசின்னு இருக்கான், என்ன விஷயம் அப்படின்னு மெல்ல கிட்டக்க போய் சில சமயம் நம்ம கேட்போம், சார் என்ன பிரச்சனை, ரொம்ப கவலையா இருக்கீங்களே, என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்டால் உங்க கவலையை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோவிலில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் கவலையா இருக்காங்க, அத்தனை பேரும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள். புரந்தரதாசருக்கு ஆச்சரியம், என்னடா இந்த ஒரு இடத்துல தான் அமைதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும், அதனால தானே vittalan ஐ பற்றி நம்ம நிறைய keerthanaiகள் இயற்றுகிறோம், பெருமாளை பற்றி keerthanaiகள் இயற்றுகிறோம், இந்த இடத்துல இவ்வளவு கவலையா இருக்காங்களே, என்ன காரணம்? சரி, நம்ம vittalan ஐ தரிசனம் பண்ண போவோம், நமக்கு அவன்தானே முக்கியம் அப்படின்னு இவற்றையெல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு அந்த கருவறையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் purandharadhasar. இந்த கருவறை கிட்ட போன பிறகுதான் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏன் கவலையாக இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கான விடை அங்கதான் கிடைச்சது.